தனியே நின்றாலும் தன்மானத்தோடு நிற்பதில் தவறில்லை. ஆயிரம் உறவுகள் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் பெற்றுத்தரும். உன்னை சுற்றி ஆயிரம் சொந்தங்கள் இருந்தாலும் அவர்களின் உதவி உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் இருந்து உனக்கு என்ன பலன், அவர்களால் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று உன் மனம் ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்டுக்கொண்டுதானே இருக்கின்றது. அவர்களால் உனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் இருந்தால் என்ன, அவர்கள் இல்லை என்றால் என்ன என்று நீ நினைக்கிறாய், அப்படித்தானே? எப்பொழுதுமே நீ சொல்வாயல்லவா அடிக்கடி, அம்மா இவர்களால் எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடந்ததில்லை, இவர்கள் என் வாழ்க்கையில் இருந்தால் என்ன, என் வாழ்க்கையை விட்டு சென்றால் என்ன அம்மா, எதை நினைத்து நான் வருந்தி கொண்டிருக்கின்றேன், என் வாழ்க்கை எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்று எனக்கே தெரியவில்லை. நானும் நல்லதொரு உறவு கிடைக்க வேண்டும், அவர்களால் எனக்கு நல்லதொரு விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். ஆனால் மாறாக அவர்களால் என் வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டும்தான் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களால் என்னுடைய சந்தோஷமே பறிபோய் விடுகிறது. இப்படிப்பட்ட உறவுகளை என்னுடனே நான் வைத்து கொள்ள வேண்டுமா, இல்லை அவர்களை தள்ளி வைக்க வேண்டுமா என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்கிறாய். தங்கமே, ஒரு உறவால் உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்றால் அந்த உறவை உன்னிடமே வைத்துக்கொள். ஒரு உறவால் உனக்கு துன்பம் வருகிறது என்றால் அந்த உறவை நீ தள்ளி வைத்து விடுவது தவறில்லை. ஆனால் அவர்கள் மனதை காயப்படுத்தாமல் தள்ளி வைத்துவிடு. எப்பொழுதுமே யார் மனதையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி கஷ்டப்பட்டு நீ முன்னேறும் பொழுது அந்த முன்னேற்றத்தில் நிச்சயமாக தடை வரும். யாரை எப்படி தள்ளி வைக்க வேண்டுமோ அப்படி தள்ளி வைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை வளமாக நிற்கும். சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். இழப்புகள்தான் வலியையும் சில வலிமையையும் தரும். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும், துணிந்தால் வாழ்க்கை வழிகாட்டும். துணிவுதான் உனக்கு சிறந்தது என்று ஒவ்வொரு முறையும் உன் அம்மா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். துணிவோடு இரு தங்கமே, உன் வாழ்க்கை நிச்சயமாக ஜொலிக்கும். உன் மீது நம்பிக்கை இருக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் உன் வசம்தான் இருக்கும். தன் நம்பிக்கையை ஒருபொழுதும் நீ இழக்கக்கூடாது. நீ என்ன செய்தாலும் குற்றம் சொல்வதற்காகவே நாலு பேர் இருக்கத்தான் செய்வார்கள். நாளை விடிந்தால் நடக்கும் கதை யாருக்குமே தெரியாது. வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதுதான் சிறந்தது. ஒருவர் உன்னை துன்புறுத்தினால் அதை நினைத்து நீ வருந்தாதே. அவர்கள் முன்பு உடைய வாழ்க்கை தரத்தை எப்படி நீ உயர்த்த வேண்டும் என்றுதான் யோசிக்க வேண்டும். யோசித்து பார்த்தால் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் தங்கமே. வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று நினைக்கிறாயா? அப்பொழுது நல்ல உறவுகளை மட்டுமே உன்னிடம் வைத்துக்கொள்.
நாலு பேர் நாலு விதமாக பேசத்தான் செய்வார்கள். அவர்கள் பேசுவதை நீ கண்டு கொள்ளாதே. அவர்கள் பேசுவதை உன் மனதில் நீ பதித்து விட்டால் அதன் பிறகு அவர்களால் உன் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் மிஞ்சும். அவர்கள் பேசுவதை உன் மனதில் நீ எப்பொழுதுமே வைத்து கொள்ளாமல் தூர தூக்கி எறிந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். நான் சொல்வதுதான். இப்பொழுது கொஞ்ச நேரத்திற்கு முன்னாடி நீ கேட்டாயல்லவா, என்னுடைய உறவுகளால் எனக்கு எந்த நல்லதும் நடக்கவில்லை, அவர்களை எதற்காக நான் என்னுடன் வைத்து கொள்ள வேண்டும் என்று. அது மாதிரிதான் உன்னை யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் அதை நினைத்து நீ வருந்தக்கூடாது. அவர்கள் உனக்கு பிடித்த உறவாக இருந்தால் கூட அவர்களால் உன் மனம் காயப்படுகிறது என்றால், அவர்களால் உன் முன்னேற்றம் தடைபடி விடுகிறது என்றால் அந்த உறவு உனக்கு தேவையில்லை. அந்த உறவையும் நீ தள்ளி வைத்து விடலாம். அந்த உறவு நீ மிகவும் நேசித்த உறவாக இருந்தாலும் கூட அவர்களால் உன் மனம் காயப்படுகிறது, உன் மனம் துன்புறுகிறது என்றால் ஒரு நொடி கூட யோசிக்காமல் அவர்களை தள்ளி வைத்துவிடு. அப்பொழுதுதான் உன் மனம் காயப்படாமல் இருக்கும். உன்னை விமர்சிப்பவர்கள் மட்டும்தான் உன்னுடைய பலம் வாய்ந்தவராக மாற்ற முடியும். மனிதன் சந்தர்ப்பங்களால் தான் உருவாக்கப்படுகிறான். புத்திசாலித்தனமும் தன்மானமும் ஒன்றே ஒன்று எதிர்த்து கொண்டே இருக்கும். பிறர் நலம் பேணுவதே சொர்க்கம். மற்றவர் வளர்ச்சி கண்டு எப்போதுமே யாரும் பொறாமைப்படக்கூடாது. அப்படி பொறாமைப்பட்டால் அவர்களின் வாழ்க்கை சுமையாகவே மாறிவிடும். சுமையான வாழ்க்கை வேண்டுமா, சுகமான வாழ்க்கை வேண்டுமா என்று நீதான் முடிவெடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி முன்னேற வேண்டும் என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. எப்பொழுதுமே பொறாமைப்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை தடைப்பட்டு நின்றுவிடும். நீ நிற்கின்ற அந்த இடத்திலே நிற்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயா? இல்லை அல்லவா? முன்னேற வேண்டும் என்று தானே நினைக்கிறாய். அப்பொழுது யாரை பார்த்தும் பொறாமைப்படாதே. உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நான் சொல்லும் வழியை நீ பின்பற்று. நிச்சயமாக உன் வாழ்க்கை தரமும் உயரும். உன் குடும்பத்தில் உள்ள அனைவரின் நிம்மதியும் நிலைத்து நிற்கும். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையும் கிடைக்கும். நல்லதும் நடக்கும்.